எந்த மூமெண்ட்ல இருக்கிறனோ அந்த மூமெண்ட்ல வேலை செய்யும்போது போது கை மட்டும்தான் வேலை செய்யும் ஆனா என்னோட கவனம் கையில இருக்காது என்னோட கவனம் எதுல இருக்கணும் உணர்வுல இருக்கும் இந்த பொருள் எடுத்து இங்க இருந்து இப்படி எடுத்து வைக்கிறேன் அப்படின்னா கண்ணால பார்க்கணும் இந்த கையால எடுக்கணும் இந்த பக்கம் கொண்டு வந்து வைக்கணும்ன்ற அவசியமே கிடையாது உணர்வுலயே காமிச்சு கொடுத்துரும் இங்க போய் எடு இப்படி எடுத்து இப்படி வையின்னு காமிச்சிரும் எவ்வளவு டைம் சேவ் பாருங்க இதுக்கு டைம் சேவ் மட்டும் கிடையாது நம்மளோட உணர்வும் தெரிஞ்சிடும் உணர்வு தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னு வந்து பாத்தீங்கன்னா உங்க கண்ணு முன்னாடி சில விஷுவல்ஸ் வரும் இதை பாரு அதை பாருன்னு வரும் சில நெகட்டிவ் தாட்ஸ்லாம் வரும் அத்தனை போர்ஸையும் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பாசிட்டிவ் போர்ஸா மாத்தணும் பாசிட்டிவ் போர்ஸ் என்ன ஒரு ஒரு நூல் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா இப்ப இந்த நூல் இங்க இருக்கு இங்க இருந்து வேற ஒரு தாட்டுக்கு போகுதுன்னா மறுபடியும் அந்த நூல்ல இருந்து கொண்டு மறுபடியும் இங்கேயே கொண்டு வந்து நிறுத்திடுவோம் வேற ஒரு தாட்டுக்கு இப்படி போகுதுன்னா மறுபடியும் அங்க இருந்து இப்படி கொண்டு வந்து இங்க நிறுத்த தெரியணும் மறுபடியும் கீழே ஒரு வேற ஒரு தாட்டுக்கு போதுன்னா படார் ஜம்ப் எல்லாம் பண்ணக்கூடாது ஜம்ப் பண்ணீங்கன்னா நீங்க அந்த ரெசனன்ஸ் மிஸ் பண்ணிருக்கீங்க நீங்க உங்களுக்கு அந்த இன்பமும் கிடைக்காது அந்த போதையிலேயே இருக்கிறதுக்கு பேர் தான் ரெசனன்ஸ் அவன் அவனை நீங்க பாத்தீங்கன்னாவே கண்டுபிடிச்சிடலாம் அவன் ஒரு அவனோட ஆக்டிவிட்டி ஆட்டிடியூடே டிஃப்ரெண்டா இருக்கும் ஒரு ஒரு நிலையிலேயே இருப்பான் அவனை பாத்தீங்கன்னா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் எல்லா நேரத்திலயும் அப்படி இருப்பானுங்களான்னு சொல்ல முடியாது ஒரு சில நேரத்துல அப்படி இருக்கிறான்னா நீங்க கண்டுபிடிச்சிடலாம் இவன் ஏதோ ஒரு டிஃப்ரெண்டா இருக்கான் அப்படின்றத நீங்க கண்டுபிடிச்சிடலாம் எங்க ஆரம்பிக்குதோ அதே இடத்துக்கு டெக்னிக்கா கொண்டு வந்து நிறுத்திடும் வேற எங்கேயா தாட்டு போகுதுன்னா அந்த தாட்டு எனக்கு அவசியம் இல்ல முக்கியம் இல்ல அது எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தாலும் பரவாயில்ல மறுபடியும் டெக்னிக்கா அது எப்படி பண்ண முடியும்னா சிற்சபையில கவனத்தை வைக்க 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 அங்க இங்க ஓடும் ஓட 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 மறுபடியும் டெக்னிக்கா மூச்சுலயே டெக்னிக்கா கொண்டு வந்து நிறுத்த தெரியணும் இது மூச்சுல தான் பண்ண முடியும் வேற எதுலயும் பண்ண முடியாது இதை எப்படிப்பா நான் கத்துக்க நான் சொல்லிட்டேன் இதை நீங்க பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா தான் கத்துக்க முடியும் ஏதோ ஓரளவுக்காக புரிஞ்சுதான்